அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் ஆசிரியர்களின் பதவி உயர்வு தொடர்பாக வழக்கு விசாரணை நடைபெற்றது. அந்த வழக்கினுடைய விவரங்களை பற்றி முழுமையாக இந்த காணொலியில் காண்போம். தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் அபினந்த் குமார் ஷாவிலி மற்றும் மாண்புமிகு நீதியரசர் லக்ஷ்மி நாராயண அலிஷெட்டி ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்சில், அதாவது இரண்டு நீதியரசர் கொண்ட அமர்வில் ஆசிரியர்களின் பதவி உயர்வு தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்றது. ஆசிரியர்களின் பதவி உயர்வு தொடர்பான சர்ச்சைகள் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது, குறிப்பாக தகுதி பெறாத ஆசிரியர்கள், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் தொடர்பாக வழக்குகள் நிலுவையில் உள்ளபோது அரசு எவ்வாறு பதவி உயர்வு வழங்குவது என்று பள்ளிக்கல்வி ஆணையர் ஸ்ரீ தேவசேனாவிடம் தெலுங்கானா உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படுவதை எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்குகள் மீதான விசாரணையின் போது தெலுங்கானா பள்ளிக்கல்வித்துறை ஆணையர் ஸ்ரீ தேவசேனா நீதிமன்றத்தில் ஆஜரானார். மாண்புமிகு நீதியரசர் அபினந்த் குமார் ஷாவிலி மற்றும் மாண்புமிகு நீதியரசர் லட்சுமி நாராயண அலிசெட்டி ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் இந்த செயல்முறையை திரும்பப் பெற அரசுக்கு பரிந்துரைக்குமாறு மனுதாரர் கேட்டுக்கொண்டார். தனி நீதியரசர் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை விசாரித்த டிவிஷன் பெஞ்ச் முன்னதாக, அதாவது தனி நீதியரசர் இடைநிலை வகுப்பு ஆசிரியர்கள் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களையும் பதவி பதவி உயர்வுக்கு பரிசீலிக்குமாறு அரசுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து சில மனுதாரர்கள் டிவிஷன் பெஞ்சில் மேல்முறையீடு செய்தனர். மற்றொரு மனுவில் தேசிய ஆசிரியர் கல்வி நிறுவனம் என்சிடிஇ அறிவிப்பின்படி பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று மற்றொரு தனி நீதியரசர் உத்தரவிட்டுள்ளார். இரு தனி நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்புகளுக்கு எதிராக இந்த இரண்டு நீதியரசர்கள் அடங்கிய அமர்வில் விசாரிக்கப்பட்டது. இரண்டு தனியரசர் இரண்டு தனி நீதியரசர்கள் வழங்கிய தீர்ப்புகளும் முரண்பாடாக முன்னுக்கு பின் முரணாக உத்தரவு பிறப்பித்ததால் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்த வழக்கை தனி டிவிஷன் பெஞ்சுக்கு மாற்றி உத்தரவிட்டுள்ளார்.
மேலும் இரண்டு நீதியரசர்கள் அடங்கிய இந்த அமர்வில், அதாவது மாண்புமிகு நீதியரசர் அபினந்த் குமார் ஷாவிலி மற்றும் லக்ஷ்மி நாராயண அலிசெட்டி, இந்த அமர்வானது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களை எப்படி பதவி உயர்வு வழங்க முடியும் என்று பள்ளிக்கல்வித்துறை ஆணையரிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் தனி நீதியரசர் அவர்கள், தெலுங்கானாவை சேர்ந்த தனி நீதியரசர் ஒருவர் என்சிடி விதிமுறைகளின்படியே அடிப்படையிலேயே பதிவு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஊத்தங்கரையை சேர்ந்த ஆர் சக்திவேல் தொடர்ந்த வழக்கானது, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று தொடர்ந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் டி கிருஷ்ணகுமார் அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். மேலும் இந்த வழக்கானது மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீடு வழக்கானது மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் விசாரிக்கப்பட்டு அந்த அமர்விலும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியது. முதன் முதலில் ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கு ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற ஆர் சக்திவேல் தொடர்ந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இதனுடைய தாக்கம் பிற மாநிலங்களிலும் எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. அதாவது தெலுங்கானா நீதிமன்றமும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அறிவித்துள்ளது. மேலும் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று ஆர் சக்திவேல் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்புக்கு எதிராக, அதாவது சென்னை உயர்நீதி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த மேல்முறையீடு வழக்கானது ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விசாரணைக்கு வருகிறது. சென்னை உயர்நீதிமன்றமும் தெலுங்கானா உயர்நீதிமன்றமும் வழங்கிய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்யுமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இதுபோன்ற ஆசிரியர்கள் தொடர்பான விவரங்களை அறிந்து கொள்ள TeachersMedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.